இன்றைய வேத வசனம் யோவான் 15:16. நீங்கள் என்னை தெரிந்து கொள்ளவில்லை, நான் உங்களை தெரிந்து கொண்டேன். ஆமேன். அநேக ஜனங்களில் நம் கிறிஸ்து நம்மை தெரிந்து கொண்டிருக்கிறார். ஏனெனில் நீங்கள் போய் கனி கொடுக்கும்படிக்கும் உங்கள் கனி நிலைத்திருக்கும்படிக்கும் நான் உங்களை ஏற்படுத்தினேன் என்ற வார்த்தையின்படி நாம் கனி தரும்படியாக, நம் கனி நிலைக்கும்படியாக நம்மை ஏற்படுத்தினார். கனி தரும் வாழ்வு என்னவென்றால், அத்தி மரம் அத்தி பழத்தை தரும், திராட்சை கொடி திராட்சை கனியை தரும். அதுபோல நானே திராட்சை செடி, நீங்கள் கொடிகள். ஒருவன் என்னிலும் நான் அவனிலும் நிலைத்திருந்தால் அவன் மிகுந்த கனிகளை கொடுப்பான் என்ற வார்த்தையின்படி நாம் கிறிஸ்துவின் கொடிகளாக தெரிந்து கொள்ளப்பட்டிருந்தால் நம்முடைய கனி கிறிஸ்துவை போல இருக்க வேண்டும். அவர்களுடைய கனிகளினாலே அவர்களை அறிவீர்கள் என்கிறபடி நம்முடைய கனிகளினாலே நாம் எந்த மரத்தோடு இணைக்கப்பட்டிருக்கிறோம் என்று அறியப்படுகிறோம். நாம் கிறிஸ்துவோடு இணைக்கப்பட்டு இருந்தால் கிறிஸ்துவின் குணாதிசயம் நமக்கு இருக்க வேண்டும். அப்படி கனியாகிய தம்முடைய கிரியைகளினாலே கிறிஸ்துவை வெளிப்படுத்துகிறவர்களே கிறிஸ்துவின் கொடிகள். எங்களை உம்மை போல மாற்ற உம்மோடு சேர்த்து கொள்ள எங்களை தெரிந்து கொண்ட தேவனே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம். நன்றி.